ஒளிச்சிதறல் பற்றிய 4 கூற்றுகள் கொடுத்து அதில் எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியானது கேட்கல, தவறானது கேட்டிருக்காங்க. ராலே ஒளிச்சிதறல். முதல்ல அந்த ஒளிச்சிதறலாம் எங்கே இருக்குது அப்படின்னா 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இரண்டாவது பாடம் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்தில் ஒளிச்சிதறலுடைய வகைகள்ங்கிறத கொடுத்துருப்பாங்க. முதல்ல ராலே ஒளிச்சிதறல், சூரியன்லேருந்து ஒளிக்கதிர்கள் வருது, வளிமண்டலத்தை தாண்டி தான் வரணும். வளிமண்டலத்தை தாண்டும் போது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய வாயு அணுக்கள் மூலக்கூறுகளால் சிதறடிச்சு அந்த ஒளி சிதறுறதை ராலே ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ முதல் கூற்று சரி. ரெண்டாவது மீ ஒளிச்சிதறல், இது வந்து வளிமண்டலத்தில் கீழ் அடுக்கில் இருக்கக்கூடிய தூசு, புகை, நீர்த்துளி, சில துகள்களால் வந்து ஏற்படக்கூடிய மோதல்னால உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா மீட்சி சிதறல் வகையை சார்ந்தது இது. இங்கே மீட்சியற்ற சிதறல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது அந்த மீட்சி அற்ற அப்படிங்கிறது தவறு. டிண்டால் ஒளிச்சிதறல், ஒரு கூழ்ம கரைசலில் இருக்கக்கூடிய கூழ்ம துகளால் ஒளிக்கதிர் சிதறடிக்கப்படுறது தான் என்ன சொல்கிறோம், டிண்டால் ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்கிறோம். அதுவும் சரிதான். கடைசியாக ராமன் ஒளிச்சிதறல், வளிமண்டலத்தில் உள்ள வாயு மற்றும் திரவம் சூரிய ஒளியை முழுமையாக சிதறடிக்கிறது, அதான் ராலே ஒளிச்சிதறல்னு பார்த்துட்டோமே, அது தவறு. ராமன் ஒளிச்சிதறல்னா வாயு அல்லது திரவங்கள் அல்லது ஒரு ஒளி போகும் தன்மை கூடிய திண்மங்கள் வழியாக ஒற்றை நிற ஒளி போகும்போது அது இணைக்கற்றைகளாக செல்லும்போது ஒரு பகுதி சிதறல் அடையும். அந்த சிதறலை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ராமன் ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நாலாவது கூற்று வந்து தவறு. அப்போ 1 3 தானே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏ அடிச்சிடக்கூடாது. படிச்சிருந்தாலும் ஒரு கொஷின் போயிடும், ஏன்னா தவறானது கேட்டிருக்காங்க. 2 4 ஆப்ஷன் பி தான் விடை. இப்படி நிறையா தப்பு பண்ணுவோம். இந்த மாதிரி கொஷின் கவனமாக ஆன்சர் பண்ணணும். ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் 2025 கேட்டது. சிலபஸில் பொது அறிவியலில் ஒளி தலைப்பின் கீழே வருது.